இன்றைய நூல் வெளியீட்டு நிகழ்வுக்கு பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்கள் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருத்தந்தை பானா ஜோபனா ஜெபரட்னம் அடிகள் அவர்களுக்கும், இன்றைய நிலவு நிகழ்வினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற எங்கள் அன்பு என் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய அருத்தந்தை பாதுகாவலன் பத்திரிகையின் ஆசிரியர் ஏன்ஸ்ரீ ரொசான் அடிகளாருக்கும், இன்றைய இந்த நிகழ்விலே நூல் மதிப்புற்றுரையை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற மதிப்புக்குரிய தந்தை அருத்தந்தை எஸ் ஏ அருட்செல்வன் அடிகளாருக்கும், மற்றும் இந்த நிகழ்வில் பொன்விழா நாயகனாகவும் நூலின் ஆசி நூல் ஆசிரியரின் உறவினராகவும் இங்கே வந்து அமர்ந்திருக்கின்ற அருத்தந்தை அல்பன் அடிகளாருக்கும், இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இன்னும் சிறப்பாக இந்த நூலாசிரியரின் உறவினர்களுக்கும் எனது அன்பான மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அமரர் கஸ்பார் பஸ்தியாம்பிள்ளை அவர்கள் ஆசிரியராக, அதிபராக பல் இன்னும் பல்வேறு தளங்களில் பல்வேறுபட்ட பணிகளை ஆற்றி இந்த மண்ணிலே நம்ம ஆற்றி மறைந்து இருக்கின்ற ஒருவர். அவர் மறைந்து இப்பொழுது முப்பத்தி மூன்று ஆண்டுகள் ஆகின்றது. இன்று காலை தான் அவர்களது உறவினர்களை சந்தித்த வேளையில் இப்போது மறைந்தார் என்று கேட்டபோது தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு என்று சொன்னார்கள். இந்த தொ முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக அவரால் ஆக்கப்பெற்ற இந்த ஒரு பெருமதிமிக்க ஆவணத்தை அவரது உறவினர்கள் இந்த போர் இடப்பெயர்வு காலங்களிலெல்லாம் பாதுகாத்து இன்று எமக்கு அளித்திருக்கின்றார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய வரம் என்றுதான் கூற வேண்டும். அவர்களுக்கு தங்கள் தந்தையின் அல்லது சகோதரனின் ஆக்கம் என்ற அளவில் அவர்கள் இதனை பாதுகாத்திருந்தாலும் இந்த ஆவணம் எங்களுக்கு கிடைக்க போ பெறாமல் போயிருக்குமா இருந்தால், எங்கள் தவறி போயிருக்குமா இருந்தால் எங்களுடைய திருச்சபை மிக முக்கியமான ஒரு ஆவணத்தை இழந்திருக்கும் என்பது மட்டும் நிச்சயம். இன்றைய காலத்தில் வேதாகமத்தை வாசிப்பதென்றாலே, திறந்து வாசிப்பதென்றாலே எங்களுக்கு மிக கசப்பான ஒரு அனுபவமாக இருக்கின்ற ஒரு காலத்தில் அதற்கு அதனை முழுமையாக வாசித்து அதற்குள் இருக்கின்ற முழு இந்த படிப்பினைகளை எல்லாம் ஒரு உலக பொதுமறையான திருக்குறள் வடிவில் ஆக்கி எங்களுக்கு அளித்திருக்கின்றது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு வரம் அல்லது சாதனை என்று தான் கூற வேண்டும். எங்களுடைய முன்னோர்கள் பலர் இவ்வாறு தான் வாழ்ந்திருந்தார்கள். எங்களுடைய ஊர்கள் தோறும் புலவர்கள், பண் அறிஞர்கள், கவிஞர்கள் என ஏராளமானவர்கள் கத்தோலிக்க சத்திய வேதத்தை பாதுகாப்பதற்காக அரும்பணியாற்றி இருந்திருக்கின்றார்கள். அவர்கள் தனியே ஆலயத்துக்கு செல்வது, திருப்பலியில் பங்கு பெற்றுவது, வரும் வழிபாடுகளில் பங்கு பெற்றுவதோடு மட்டும் நிற்காமல் அவர்கள் அந்த காலத்தில் ஆக்கி அளித்த இந்த ஆவணங்கள் தான் இன்று வரை எங்களுடைய திருச்சபையை உயிர்ப்புடன் வைத்திருக்கின்றன என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆனால் அவர்கள் வாழ்ந்த அன்றைய அவர்கள் பெரும்பாலான அவர்களில் பெரும்பாலானவர்கள் இன்று நம்ம மத்தியில் இல்லை. இன்னும் இருக்கின்றவர்களும் தங்கள் காலத்தை நிறைவு செய்து விடைபெற காத்து கொண்டிருக்கின்ற ஒரு காலத்தில் அடுத்த தலைமுறை எவ்வாறு இருக்கிறது என்று சொன்னால் அன்றைய காலத்தையும் இன்றைய காலத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது வெற்றிடமாகி போன ஒரு சூழலிலேயே நாம் நின்று கொண்டிருக்கிறோம் என்பதை என்றுதான் கூற வேண்டும். இன்று வாசிப்பு என்பது அறவே அற்ற ஒரு சமூகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுவும் உண்மையாக சொல்லப்போனால் எங்கள் கத்தோலிக்க சமூகத்தில் மிகவும் ஒரு கீழ்மட்ட நிலையிலே அது சென்று கொண்டிருக்கின்றது.
எல்லோருமே கையடக்க தொலைபேசிக்குள் மூழ்கி போயிருக்கின்ற ஒரு காலத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த தொழில்நுட்பத்தை எங்களுக்கு அறிமுகப்படுத்தியது மேற்குலக நாடுகள். ஆனால் அந்த மேற்குலக நாடுகள் நாடுகள் இன்று வரை அதற்குள் முற்றாக மூழ்கிவிட்டதா என்று சொன்னால் இல்லை என்று தான் கூற வேண்டும். அங்கு ஏராளமான நூல்கள் இன்றும் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அவை அனைத்தும் விற்பனையில் கூட சாதனைப்படுத்திக் கொண்டிருக்கின்றன. இன்று கூட அண்மையில் கூட ஒரு சர்ச்சைக்குரிய எழுத்தாளராக உலக அளவில் உலக அளவில் அறியப்படுகின்ற சல்மான் ருஷ்டியுடைய ஒரு நூல் ஒன்று அண்மையில் வெளிவந்திருந்தது. இந்த ஆண்டு இந்த ஆண்டு வெளிவந்திருந்தது. அவர் கடைசியாக ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு அமெரிக்காவில் நடைபெற்ற ஒரு தாக்குதல் சம்பவம் ஒன்றில் இருந்து மயிரில் தப்பி தப்பியதற்கு பின்னர் அவரால் ஆக்கப்பட்ட அந்த நூல் இந்த ஆண்டு வெளிவந்திருந்தது. அந்த நூலை பெறுவதற்கு இலங்கையைச் சேர்ந்த ஒரு எனக்கு தெரிந்த ஒரு எழுத்தாளர் ஒருவர் அதை பெறுவதற்காக முயற்சி செய்து கொண்டு முயற்சித்தார். ஆனால் அந்த நூல் எங்கேயுமே தற்சமயம் இல்லை என்று கூறிவிட்டார்கள். அனைத்துமே விற்று முடிந்து விட்டது. ஆனால் அந்த அங்கு அச்சிடப்படுற நூல்கள் என்பது வெறும் நூறாகவும் இருக்கப் போவதில்லை, இருநூறாகவும் இருக்கப் போவதில்லை. லட்சக்கணக்கான நூல்கள் அச்சுக்கூட்டு கூட அந்த நூல்கள் இன்றும் விற்பனையாகி கொண்டிருக்கிற சூழலில் தான் மேற்குலகம் இருக்கின்றது. அவர்கள் சம அளவில் தான் அனைத்தையும் கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. இன்று எங்கள் மத்தியில் வாசிப்பில்லை. அச்சிடப்படுகின்ற நூல்கள் வெறும் வெறும் இருநூறு முந்நூறு என்ற அளவில் தான் இருக்கின்றன. அப்படி அச்சிடப்படுகின்ற நூல்களையும் வாங்குவதற்கு ஆட்கள் இல்லை. சரி, நட்பின் அடிப்படையில் உறவின் அடிப்படையில் அவர்கள் வாங்கினாலும் அந்த நூல்கள் எத்தனை அளவில் எத்தனை பேரால் வாசிக்கப்படுகின்றன என்று சொன்னால் அவையும் இல்லை. இப்படியான ஒரு சூழலில் தான் எங்கள் முன்னோர்கள் ஆக்கி அளிக்கப்பட்ட இந்த ஆவணங்களையாவது பேணி பாதுகாத்து அடுத்த சந்ததிக்கு நாங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய எங்கள் மத்தியிலிருந்து ஒரு வாசிப்பு கலாச்சாரத்தையும் எழுத்தாளர்களையும் உருவாக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இன்றியமையாத இருக்கின்றது. இன்று யாழ்ப்பாணத்தில் நடைபெறுகின்ற ஒரு இலக்கிய நிகழ்வுகளோ இலக்கிய நூல் வெளியீட்டு நிகழ்வால் இந்த இந்த பிரதேசத்துக்கு அப்பால் நடக்கின்ற எந்த ஒரு நிகழ்விலும் நாங்கள் கலந்து கொள்ள செல்கின்ற போது பெரும்பாலும் கத்தோலிக்க சமயத்தைச் சேர்ந்தவனாக நான் மட்டும் இருக்கின்றேன், அல்லது ஒரு சிலர் வருகின்றார்கள். மிக பெரும்பாலானவர்கள் பிற மத சகோதரர்களாக இருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் எங்கள் எங்கள் மத்தியில் எழுத்தாளர்களோ அது தொடர்பான வாசிப்பு அனுபவம் மிக்கவர்களோ இன்று வெகுவாக இருந்து விட்டார்கள். இந்த சூழலை மாற்றி அமைப்பதற்கு நாங்கள் திருச்சபை மட்டத்தில் பாரிய முயற்சிகள் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையில் நாங்கள் இன்று இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் முன்பு முன்பு இந்த எழுத்தாளர் பயிற்சி பட்டறைகள் மற்றது இது தொடர்பான ஏனைய செயற்பாடுகள் எல்லாம் இங்கு ஏராளமாக நடைபெற்றிருக்கின்றன. ஆனால் அண்மை காலங்களில் அவ்வாறான செயற்பாடுகள் நடைபெறுவது வெகுவாக குறைந்து விட்டது, இல்லை என்று கூட கூறலாம். இந்த சூழலை மாற்றியமைக்க வேண்டுமானால் சொன்னால் எங்கள் பங்கு மட்டங்களில் எழுத்தாளர் பயிற்சி பட்டறைகள் நிச்சயமாக உருவாக்கப்பட வேண்டும். அந்த பங்கு அது தொடர மறை மாவட்டத்தின் பல்வேறு அமைப்புகளும் இந்த செயற்பாடுகளை முன்னெடுப்பதன் கூடாக பாரிய அளவில் இல்லை என்று சொன்னாலும் ஒரு சிலரையாவது உருவாக்குவதற்கூடாக நாங்கள் எங்கள் முன்னோர்கள் எங்களுக்கு காத்து தந்திருக்கின்ற ஆக்கி அளித்திருக்கின்ற இந்த அஹ், நூல்களை பேணுவதற்காக அல்லது வாசிப்பதற்காவது ஒரு சந்ததியை நாங்கள் உருவாக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் வெறும் ஒரு வெற்று சமூகமாக நாங்கள் மாறுவோம். எங்கள் திருச்சபையும் அதுக்கு விதிவிலக்கானதாக அமையாது. அவை இந்த சூற்று சூழலை மாற்றியமைப்பதற்கு இந்த நேரத்திலாவது தான் நாங்கள் விழிப்படைந்து இது தொடர்பான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்று சொல்லி கூறி எனது உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.